அன்புள்ள ஆன்மீக பக்தர்களே, இன்று நாம் காணப்போகும் புனித தலம் திருக்கழுக்குன்றம் அருகே அமைந்துள்ள புளிக்குன்றம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர் கோவில். இங்கே அருள் புரியும் பெருமாள் லக்ஷ்மி நாராயணர். அருள்மிகு மகாலட்சுமி தாயாரும் பெருமாளின் திருவடியில் இணைந்து அருள் புரிகிறார். இது பக்தர்களின் வாழ்வில் அமைதி, வளம், ஆனந்தம் தரும் சிறப்புமிக்க தலம். வரலாறு மற்றும் ஸ்தல சிறப்புகள். புளிக்குன்றம் திருக்கழுக்குன்றத்திலிருந்து மிக அருகே உள்ளது. இங்கு அமைந்துள்ள ஆலயம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் உருவாக்கப்பட்டது என கருதப்படுகிறது. பெருமாள் நாராயணரின் அழகிய சாந்த வடிவம். மகாலட்சுமி தாயார் பெருமாளின் மார்பில் அருள் புரிகிறார். பக்தர்களின் நம்பிக்கை. குடும்பத்தில் அமைதி, தொழிலில் முன்னேற்றம், பிள்ளை பாக்கியம், செல்வவளம் அனைத்தையும் தருவார். ஆலய கட்டிடக்கலை. ஆலயம் சிறியதாக இருந்தாலும் தொன்மையான தவப்பயிற்சி மையம் போல அமைந்துள்ளது. முகப்பில் அழகான வாசல். கருவறையில் பெருமான் லக்ஷ்மி நாராயணர். சந்நிதியில் பெருமாள் சாந்தமாக கருணை நிறைந்த முகத்துடன் பக்தர்களை அருள்பாலிக்கிறார். அருகில் அமைந்துள்ள பசுமை சூழல், ஏரிகள், மலைகள் அனைத்தும் ஆலயத்துக்கு அழகை கூட்டுகின்றன. ஸ்தல புராணம். புளிக்குன்றம் என்னும் பெயர் கிடைத்தது. தொன்மையில் ஒரு முனிவர் புலியின் வடிவில் தவம் செய்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது நாராயணர் தோன்றி அவருக்கு அருள் வழங்கினார். அதனால் இத்தலம் புளிக்குன்றம் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் பக்தர்கள் நம்பிக்கை, திருக்கழுக்குன்றத்தில் சாமர்த்தியமாக வழிபட்டவர்கள் புளிக்குன்றம் வந்து நாராயணரை தரிசித்தால் அவர்கள் வாழ்வு நிறைவடையும். திருவிழாக்கள் மற்றும் வழிபாடு. வைகாசி மாதம் ஆண்டு திருவிழா. பங்குனி மாதம் தெய்வங்களின் சிறப்பு அலங்காரம், ஊர்வலம். வைகுண்ட ஏகாதசியில் பக்தர்கள் பெருமளவில் வந்து ஸ்ரீ வைகுண்ட வாசல் தரிசனம் செய்கின்றனர். தினசரி பூஜைகள். காலை காலசந்தி, மதியம் உச்சகால பூஜை, சாயரக்ஷை, இரவு பூஜை. பக்தர்களின் அனுபவங்கள். பக்தர்கள் கூறும் அனுபவங்கள். இங்கு வழிபட்ட பின் எங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட சண்டைகள், பிரச்சனைகள் குறைந்தன. பல வருடங்கள் பிள்ளை இல்லை, இங்கு வந்த பின் பிள்ளை பாக்கியம் கிடைத்தது. எங்கள் தொழிலில் தடை இருந்தது, ஆனால் நாராயணர் அருளால் வளர்ச்சி கிடைத்தது. பயண வழிகள். புளிக்குன்றம் திருக்கழுக்குன்றம் அருகே காஞ்சிபுரம் மாவட்டம். சென்னை சுமார் எழுபது கிலோமீட்டர், காஞ்சிபுரம் நாற்பது கிலோமீட்டர். பேருந்து கமா ரயில் வசதி எளிதில் உள்ளது. அருகில் அமைந்துள்ள முக்கிய தலம் திருக்கழுக்குன்றம் வேதகிரி ஈஸ்வரன் கோவில். அன்புள்ள பக்தர்களே, இன்று நாம் கண்டது திருக்கழுக்குன்றம் அருகே உள்ள புளிக்குன்றம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர் திருக்கோவில். இந்த ஆலயத்தில் வழிபடும் ஒவ்வொருவருக்கும் அமைதி, செல்வ வளம், குடும்ப நலன் அருளாக கிடைக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். ஆன்மீக பயணங்களை தொடர்ந்து அனுபவிக்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும்.